ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். கீதையில வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்து என்னென்னலாம் கட்டளைகள் சொன்னாரோ அர்ஜுனனுக்கு, அந்த கட்டளைகளை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், வரிசையா பார்த்துக்கிட்டே வரோம். இதுல கடைசி கிளாஸ்ல நம்ம நாலாவது கட்டளை பார்த்து முடிச்சிருக்கோம். ரெண்டாவது அத்தியாயத்துல பதினாலாவது ஸ்லோகத்துல இருக்கிறது ஆகமா பாயினோ நித்யாக தாம் திதிக்ஷஸ்வ பாரத, நீ அவைகளை இருமைகளை பொறுத்து கொள்வாயாக அப்படின்னு நாலாவது கட்டளை பார்த்தோம். இந்த இருமைகளை வந்து நம்ம ஏன் பொறுத்துக்கிறது இல்லை அப்படின்னா, துவாலிட்டி நம்ம சொல்றோம், துவந்துவங்கள். என்னெல்லாம் துவந்துவம் இருக்கு அப்படின்னா சீதம் உஷ்ணம், சுகம் துக்கம், லாபம் நஷ்டம். இந்த துவந்துவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வருவார். அவர் சொல்லுவார் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாமி இந்த கொசு வந்து வெளில உட்காராதீங்க சாமி, கொசு கடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல்லாம் வந்துடும் அப்படின்னுவார். அப்போ இன்னொரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரோட்ல போகும்போது ஒரு அம்மா, பழக்கடைக்கார அம்மா, ஒரு அம்மா தெரியும். அந்த அம்மா சொல்லு, எப்போ போனாலும் சாமி ஓரமா போங்க சாமி, வேக வேகமா வரானுங்க எல்லாம், லாரி பஸ் எல்லாம் வேகமா போகுது, ஓரமா போங்க சுவாமி அப்படின்னு. நான் என்னைக்காவது மலையில நனைஞ்சிட்டே வந்தேன் அப்படின்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அம்மா சொல்லுவோம், சாமி என்ன சாமி இப்படியே நனைஞ்சிட்டு போற, ஜுரம் வந்துடும் சாமி அப்படின்னு. அப்போ எல்லா விஷயங்களும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க வந்து முடியுது தெரியுங்களா? சுகதுக்கம் சுகதுக்கத்தோட நிக்கிறது இல்லை. இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒரு முடிச்சு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் பயப்படுறது எதுக்கு அப்படின்னா மரண பயம்தான். மரண பயம்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூடயே வந்து வந்திருக்கு. இதுக்கு பேர் யோக சாஸ்திரத்துல என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அபினிவேஷம் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு மனுஷன்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மனசுல எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவித்யா, அவித்யான்னு சொல்ற இக்னோரன்ஸ் இருக்கும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா அஸ்மிதான்னு சொல்ற நான் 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 சொல்லக்கூடிய அகங்காரம் இந்த தேகத்துல நமக்கு இருக்கு. இதுக்கு பேரு அஸ்மிதா அப்படின்னு பேரு. அகங்காரம், அகங்காரத்துக்கு பேரு அஸ்மிதா. இதுக்கு ஏன் இந்த தேகத்துல நான் அப்படின்ற எண்ணம் உண்டாகுது? நான் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பவன், நான் திரஷ்டா, இது எல்லாம் திருஷ்யம். இந்த தேகம் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்யம். இந்த திருஷ்யத்துல நான் அப்படின்னு எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உண்டாகுது. நான் பரமஹம்சானந்தா அப்படின்னு நான் சொல்றேன். இந்த நான் அப்படின்ற அந்த கான்சியஸ்னஸ் வெறும் பார்க்கின்ற சைத்தன்யம், உணர்வா இருக்கிறது. இந்த தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படின்னு ஏன் சுவாமி கிரகணம் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அபிமானம் வருது. அதுக்குதான் அகங்காரம் அப்படின்னு பேர். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவித்யா, அஜ்ஞானம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. எப்படி அப்படின்னா ஒரு கயிறு கிடக்குது. அந்த கயிறுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறரை மணி ஏழு மணி போல ஆகும்போது ஈவினிங் மெதுவா மந்த அந்தகாரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கயிறை வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சும் தெரியாமலையும் மூடி மறைக்குது. ஒரு ஏழு மணி போல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழு ஏழு ஏழே கால் போல வந்து பாத்தீங்கன்னா மெதுவா மறைச்சு மெதுவா என்ன தெரியுது அப்படின்னா அந்த கயிறு சரியா தெரியாம அந்த கயிற்றுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு தெரியும். அப்போ கயிறு பாம்பா தெரியறதுக்கு என்ன காரணம் சுவாமி அப்படின்னு கேட்டா அதான் அஜ்ஞானம் அப்படின்னு பேர். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் அப்படின்ற அந்த கான்சியஸ்னஸ், அதுக்கு மேல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா நான் தேகம் அப்படின்னு நான் பாக்குறேன். நான் இந்த தேகம்தான் நான் அப்படின்னு இந்த தேகத்தை நான் அப்படின்னு அபிமானிக்கிறேன். இதுக்கு என்ன பேர் சுவாமி அப்படின்னா எப்படி கைத்துக்கு மேல பாம்பை பாக்குறதுக்கு அரை இருட்டு காரணமா இருந்துச்சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நானுக்கு மேல சுத்த சைத்தன்யமா இருக்கிற வெறும் உணர்வா இருக்கக்கூடிய நானுக்கு மேல இந்த தேகத்தை ஏத்தி பாக்குறேன் பாத்தீங்களா, சூப்பர் இம்போஸ் பண்றேன். இதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அவித்யா. அப்ப அவித்யான்றதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா மந்த அந்தகாரம், விவேகமின்மை அப்படின்னு பேர். தெரியல, தெரிய மறைச்சிருக்கு, கயிறை மறைச்சுக்கிட்டு பாம்பை கிரியேட் பண்ணுது. அதே மாதிரி நானை மறைச்சுக்கிட்டு நானுக்கு மேல தேகத்தை பாக்குறதுக்கு எது காரணம்? அவித்யா. அந்த அவித்யான்னு சொல்லக்கூடிய இக்னோரன்ஸ்ல இருந்து எது உண்டாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அபிமானம், அகங்காரம் அப்படின்னு சொல்றது. அகங்காரோ அபிமானக, அபிமானோ அகங்காரக. அபிமானத்துக்கு பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம்னு பேரு. அப்ப அவித்யாவோட முதல் குழந்தை வந்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அபிமானம், இந்த தேகத்தை நான் அப்படின்னு அபிமானிக்கிற அகங்காரம். இந்த தேகத்தை நான் அப்படின்னு அபிமானிச்சதுனால என்ன உண்டாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகம், துவேஷம். இந்த தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், எப்பவுமே வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதான் பெரிய இது. இந்த தேகத்தை நான் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தேகம் என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் நிறைய விஷயங்களை பண்றேன். ஆசை, அந்த ராகம் அப்படின்றதும் இந்த தேகத்துக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அது மாதிரி ஏதாவது கெடுதல் நடக்கிற விஷயத்துல துவேஷமும் உண்டாகுது, ராகத்வேஷம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேசா என்ன சுவாமி அப்படின்னா மரண பயம் எல்லா ஜீவராசிகள்ட்ட. அப்ப அவித்யா இக்னோரன்ஸ், அதுக்கப்புறம் அஸ்மிதான்னு சொல்ற அகங்காரம், அதுக்கப்புறம் ராகம் துவேஷம், அதுக்கப்புறம் அபினிவேஷம் சொல்லக்கூடிய மரண பயம். இந்த அஞ்சுக்கும் பேர் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல என்ன சொல்றதுன்னா யோக சாஸ்திரத்துல பஞ்ச கிளேசங்கள் அப்படின்னு பேர். அஞ்சு கிளேசங்கள். இந்த மனசை வந்து பாத்தீங்கன்னா சதா காலமும் இந்த அஞ்சு கிளேசங்களும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கு. இக்னோரன்ஸ் இருக்கு பேசா, இக்னோரன்ஸ்க்கு மேல இந்த தேகம் நான் நான் நான்ற அபிமானம் இருக்கு. அபிமானத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராகத்வேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருப்பு வெறுப்பு வந்துடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னா இந்த தேகம் போயிடக்கூடாதுன்ற மரண பயம், நான் செத்துருவனோ அப்படின்னு பயம். எல்லா ஜீவராசிகளுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அகம் பூயாசம் ஏவ, நான் எப்பவுமே இருக்கணும். ந மா அபூவம், மா ந அபூவம், நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லாமல் போகக்கூடாது. அகம் பூயாசமேவ, நான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கணும், நான் இல்லாமல் போகவே கூடாது அப்படின்னு பேசிக்கலா இருக்கக்கூடிய ஆசை. மரண பயம், செத்துருவனோ செத்துருவனோன்னு பயம். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் இந்த மரண பயமானது இருக்கு. இங்கேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா யுத்த களத்துல நிக்கிறான். யுத்த யுத்த களத்துல நின்னுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஐயோ எதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களே அப்படின்னு நினைக்கிறான். தான் செத்து போயிடுவோமோ அப்படின்னு நினைக்கிறான். ஒண்ணு தான் சாகணும் யுத்த களத்துல, இல்ல அப்படின்னா எதிர்க்க இருக்கவங்க எல்லாம் என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் செத்து போயிடுவாங்க அப்படின்னு இவன் நினைக்கிறான். இதேதான் வந்து பாத்தீங்கன்னா சாதகனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதேதான் இந்த தேகத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சாதகனா இருக்கிற எல்லா முமுட்சுக்களுக்கும் இந்த தேகத்துக்கு மேல மரண பயம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் பிரிச்சு சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவோட லட்சணங்களா இந்த ரெண்டாவது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணாவது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சு முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும், பன்னெண்டு ரெண்டாவது அத்தியாயத்துல பதிமூணாவது ஸ்லோகத்துல இருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் ஆத்ம ஞானத்தை தான் சொல்றாரு. ஆத்மானா என்னது? ஆத்மா இந்த தேகம் இல்லை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆச்சாரியர் என்ன பண்றார், மெதுவா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வர்றார் ஒவ்வொரு உபதேசங்களா. லாஸ்ட் உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா துவந்துவங்களை எல்லாத்தையும் சகிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினேழாவது ஸ்லோகம், ரெண்டாவது அத்தியாயம் பதினேழாவது ஸ்லோகத்துல என்ன பண்றார், ஒரு முக்கியமான உபதேசம் பண்றார். அவிநாசி து தத் வித்தி, இதான் உபதேசம். அவிநாசி து தத் வித்தி, இந்த ஆத்மாவை, அந்த ஆத்மாவை நீ என்ன பண்ண அப்படின்னா அவிநாசி நாசமில்லாதது என்று அறிந்து கொள்வாயாக அர்ஜுனா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டாவது அத்தியாயத்துல பதினேழாவது ஸ்லோகத்துல உபதேசம்.
ஃபுல்லா ஸ்லோகத்தை சொல்ற பாருங்க. அவிநாசிது தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசமவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்துமர்ஹதி. அவிநாசிது தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசமவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்துமர்ஹதி. அற்புதமான ஸ்லோகம். இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆத்மான்ற கான்சியஸ்னஸ், நான் பார்ப்பவன், இந்த பார்ப்பவனை வந்து பாத்தீங்கன்னா அவிநாசி, நாசம் இல்லாதது, விநாசம் இல்லாதது அவிநாசி, நாசம் இல்லாதது, இறப்பில்லாதது. நாசம்னா இறப்பு தானே, இறப்பில்லாதது இந்த ஆத்மா என்று அந்த ஆத்மாவை தது வித்தி, அந்த ஆத்மாவை அறிந்து கொள்வாயாக. ஏன சர்வமிதம் ததம், இந்த ஆத்மாவினாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லோகத்துல இருக்கிற சர்வமும் வியாபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆத்மாக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன் சுவாமி அப்படின்னா, ஸ்கிரீன், சினிமா ஸ்கிரீன் இருக்குல்ல, தியேட்டருக்கு போறோம், சினிமா ஸ்கிரீன் பாக்குறோம். ஃபிலிம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? ஒயிட் கலர்ல ஸ்திரமா அசையாம அப்படியே இருந்துச்சு. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபிலிம் ஸ்டார்ட் ஆச்சு, நிறைய சித்திரங்கள் வந்துச்சு போச்சு, நிறைய ஃபிலிம் ஓடிச்சு, சுகம் துக்கம் ஹியூமர் எல்லாம் ஃபைட்டு எல்லாம் நடக்குது. எல்லாம் நடந்து வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச பிறகு சினிமா முடிஞ்சு போகுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரீன் வந்து பாத்தீங்கன்னா ஏக்க ரூபத்துல எப்படி வந்து பாத்தீங்கன்னா முன்ன சினிமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்துச்சோ அதே மாதிரிதான் பின்னாடியும் இருக்கு. அப்ப என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா நடுவுலையும் அந்த ஸ்கிரீன் அப்படிதான் இருந்திருக்கு. ஸ்கிரீனுக்கு மேல காட்சிகள் வந்துச்சு, காட்சிகள் போச்சு. ஒரு ஃபிளட்டு, நிறைய தண்ணியால நிறைய ஃபிளட்டை காட்டுறான்னு வச்சுங்களேன், சமுத்திரத்தை காட்டுறான் இல்ல ஃபிளட்டை காட்டுறான், ஸ்கிரீன் நனையிறது இல்லை. ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட்டை காட்டுறான், அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் எரிஞ்சு போறது இல்லை. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்கிரீனோட அந்த காட்சிகளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஓ காட்சிகளோட ஒவ்வொரு கேரக்டரோடையும் ஒவ்வொரு எம்எம்மையும் வந்து பாத்தீங்கன்னா வியாபிச்சிருக்கு. எது வியாபிச்சிருக்கு? ஸ்கிரீன் வியாபிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்கன்னா பார்க்கின்ற ஆத்மா, இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்க அப்படின்னா எது வியாபிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்கிரீன் மாதிரி இந்த ஆத்மா இங்க இருக்கக்கூடிய சர்வ திருஷ்யங்களையும் சர்வ காட்சிகளையும் வியாபிச்சிருக்கு. அதனாலதான் மந்திரம் ஆச்சாரியர் சொல்லும்போது சொல்றாரு, ஏன சர்வமிதம் ததம், எதனால் இந்த அனைத்தும் இந்த ஜெகத்துல இருக்கக்கூடிய சர்வ வஸ்துக்களும் வந்து பாத்தீங்கன்னா எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கோ, ததம்ன்றதுக்கு அர்த்தம் வியாபிக்கப்பட்டிருக்கோ, எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கோ, விநாசம் அவ்யயஸ்யாசிய, இது வந்து பாத்தீங்கன்னா அவ்யயம் அப்படின்னு பேரு. இந்த அவ்யயமா இருக்கக்கூடிய நாசமில்லாததா வியயமாகாத நாசமில்லாத இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாசம், விநாசத்தை அடைய வைக்கிறது என்ன கஷ்டித்து கர்த்தும் அர்ஹதி, யாராலையும் வந்து பாத்தீங்கன்னா முடியவே முடியாது.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீனை எரிக்கிறதுக்கு ஸ்கிரீனை எரிக்கிற ஸ்கிரீனுக்குள்ளார இருக்கிற கேரக்டர்னால முடியுமா நாசம் பண்றதுக்கு? ஸ்கிரீனுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேரக்டர் காட்டுறோம். ஹீரோ, வில்லன், காமெடியன் எல்லாம் பார்க்கிறோம். ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது, ஃபிளட் நடக்குது, இது மாதிரி நிறைய. இது ஏதாவது காட்சிகள் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரீனை வந்து நாசம் பண்ண முடியுமா சுவாமி அப்படின்னா யாரும் நாசம் பண்ண முடியாது. வில்லனோ ஹீரோயினோ ஹீரோவோ காமெடியனோ ஒருத்தர் அந்த ஸ்கிரீனை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதே தான் இங்க சொல்லியிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன் மாதிரி இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பேஸா இருக்கிறது நான். இந்த நானுக்கு மேலதான் உங்க தேகம், என் தேகம், எல்லாத்தோட தேகங்களும் வியாபிக்க எல்லாமே சூப்பர் இம்போஸ் பண்ணப்பட்டிருக்கு காட்சிகளா. அப்ப காட்சிகளா இருக்கக்கூடிய யாராலையும் பேஸா இருக்கக்கூடிய ஆதார தத்துவமா இருக்கிற இந்த ஆத்மாவை என்ன பண்ண முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது, விநாசம் அடைய செய்யவே முடியாது. ஒரு கொசு கடிச்சு டெங்கு காய்ச்சல் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா செத்து போயிடுவேனா? நான் செத்து போக முடியுமா? தேகம் போகும். ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் அப்படியே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தேகங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா தேகத்துக்கு ஆதாரமா தேகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா அது எப்பவுமே நித்தியமானது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாவை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டா அவிநாசி து தத்வித்தி. இந்த ஆத்மாவை என்ன பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆத்மாவை நீ அவிநாசி, நாசமில்லாதது என்று அறிந்து கொள்வாயாக அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த உபதேசம். அதனால ஒரு நல்ல நிச்சயத்துக்கு வந்துடணும். நானை வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் நாசம் பண்ண முடியாது. இந்த நான் ஒரு நானா அநேக நானா சுவாமி அப்படின்னா எல்லாரும் நான் நான் தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ எல்லா ஜீவராசிகளிலும் இருக்கக்கூடிய நான் ஸ்கிரீன் மாதிரி ஒரே ஒரு தத்துவம். அது உள்ளேயும் கேரக்டருக்குள்ளாரையும் இருக்கு, கேரக்டருக்கு வெளியிலையும் இருக்கு, சர்வத்தையும் வியாபிச்சிருக்கு. நான் இந்த தேகத்துல மட்டும் இல்லை, தேகத்துக்கு வெளியிலையும் எல்லா தேகத்திலையும் நான் இருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா காட்சிகளும் இந்த மூணு லோக்கங்களும் ஈரேழு லோக்கங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கு, இந்த நானுக்கு மேலதான் வியாபிச்சிருக்கு, இந்த நானுக்கு மேலதான் சூப்பர் இம்போஸ் செய்யப்பட்டிருக்கு, ஏத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதனால காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நாசத்தை அடையும். காட்சிகளுக்கு ஆதாரமா இருக்கிற ஆத்மா நாசத்தை அடையவே அடையாது, ஸ்கிரீன் மாதிரி. அதனால வந்து நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேகம் போயிடும் தேகம் போயிடும் தானே நீ உனக்கு வருத்தம் இருக்கு. ஐயோ என்னோட அப்பாவையோ என்னுடைய சித்தப்பாவையோ பெரியப்பாவையோ என்னோட என்னோட தாத்தாவையோ என்னோட குருநாதரையோ என்னோட கசின் பிரதர்ஸையோ எல்லாத்தையும் நான் கொன்றுவனே யுத்தத்துல அப்படின்னு தானே வருத்தப்படுற. அதெல்லாம் ஒண்ணும் வருத்தப்படாத. எல்லாம் தேகங்கள் மட்டும்தான் நாசமாகும், ஆத்மாவிற்கு நாசம் இல்லவே இல்லை. நீயே போர் பண்ணாமே இருந்தாலும் என்ன ஆகும், இந்த தேகங்கள் ஒரு நாள் இல்லாமல் போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாவிற்கு மரணம் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவிநாசி து தத்வித்தி, இந்த ஆத்மாவை நீ அவிநாசி என்று அறிந்து கொள்வாயாக. இது ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும் நமக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சுக்கணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேகம் வந்துச்சு ஒரு நாள் போயிடும், கண்டிப்பா போயிடும்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா யாரோட தேகமா இருந்தாலும் வந்த தேகம் ஒரு நாள் இல்லாமல் போகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை குறிச்சு எந்த ஒரு வருத்தமும் படாம ஆத்மான்னு சொல்லக்கூடிய நான் நித்தியமானவன், நான் நாசம் இல்லாத, நான் அமிர்த சுரூபமானவன், நான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் கான்சியஸ்னஸ், வெறும் பார்ப்பவன். பார்ப்பவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாசம் இல்லை, பார்க்கின்ற வஸ்துக்களுக்கு தான் நாசம், திருஷ்யங்கள் நாசமாகும், திரஷ்டா என்னைக்கும் நாசமாக மாட்டான் அப்படின்னு புரிஞ்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது உபதேசம். ஆறாவது உபதேசத்தை அடுத்த கிளாஸ்ல. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.